அன்புடைய நண்பர்களே, நம்ம வாழ்க்கையிலேயே நமக்கே தெரியாமல் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் ஒரு அற்புதமான சக்தி இருக்கிறது. அது ஒரு சிறிய நன்மை. ஒரு சிறிய நன்மை செய்யப்படும்போது அது நம்மிடமே திரும்பி வருமா? அல்லது அது எங்கோ வேறொருவரின் வாழ்வில் அதிசயத்தை உருவாக்குமா? அல்லது நம்மே காப்பாற்றும் ஓர் அலைபாதையாக மாறுமா? இன்றைய கதையில் நாம் அதையே பார்க்கப் போகிறோம். கதையை தொடங்குவதற்கு முன் இந்த சேனலை ஆதரிக்க விரும்பினால் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்கள் அனுபவங்களை எழுதுங்க. புதிய வீடியோக்களை தவறாமல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதனால் தொடங்கலாம் இந்த அற்புதமான பயணம்.
ஒரு சாதாரண சிற்றூர். அந்த ஊரில் வாழ்ந்தார் ஒரு வயதான ஆசிரியர், ராமசாமி ஐயா. அவர் தினமும் மாலை நேரம் நடந்து வீட்டுக்கு வருவார். ஒரு நாள் மழை தூறல். அவரது பேக் கிழிந்து கீழே விழுந்தது. சாலையில் இருந்த காய்கறிகள், புத்தகங்கள் எல்லாம் சிதறின. இந்த கணத்தில் இரண்டு உலகங்கள் உருவானது என்று நீங்கள் கற்பனை செய்யலாம். இந்த உலகில் ஒருவரும் அருகில் வரவில்லை. ஒவ்வொருவரும் தங்கள் வேலைகளில் பிஸியாக, என்னால் என்ன ஆகப் போகுது என்ற மனநிலையில். மழை அதிகரிக்க, புத்தகங்கள் நனைந்து போக, அந்த வயதான ஆசிரியர் உட்கார்ந்து அழவேண்டிய நிலை. அந்த நாளின் ஏமாற்றம் அவரின் மனதில் ஒரு பெரிய பாரம். இந்த ஒரு நிமிஷ உதவி செய்யாமல் விடப்பட்ட போது ஒரு மனிதரின் மனசு எவ்வளவு காயப்படலாம் என்று இந்த உலகம் காட்டுகிறது. இரண்டாவது உலகில் அதே காட்சி. ஆனால் இரண்டு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அங்கு ஓடி வருகிறார்கள். ஐயா, உங்கள் பேக் கிழிந்து விட்டது, கவலைப்படாதீங்க. அவர்கள் எல்லாம் எடுத்து ஒழுங்குபடுத்தி தங்கள் பழைய பேக்கை தருகிறார்கள். ஒரு நீர்த்துளியாக வந்த மழை, ஒரு சிறிய நன்மை காரணமாக ராமசாமி ஐயாவின் மனதில் ஒரு நன்றி உணர்ச்சி கடலாக மாறுகிறது. பின்னாளில் அந்த இரண்டு குழந்தைகளிடம் அவர் சில முக்கியமான வாழ்க்கை அறிவுரைகள் சொல்கிறார். அவை அந்த குழந்தைகளின் எதிர்காலத்தையே மாற்றும் விதமாக இருந்தது. ஒரு சிறிய நன்மை ஒருவரை மட்டுமல்ல, எதிர்கால தலைமுறையையே மாற்றும் ஒரு அலைபாதையாக மாறியது. இதுதான் Kindness Ripple effect. இந்த இரண்டு உலகங்களின் வித்தியாசம் ஒன்றே ஒன்று, ஒரு சிறிய நன்மை.
அன்புடையோரே, ஒரு சிறிய நன்மை எதற்கெல்லாம் வழிநடத்துகிறது தெரியுமா? மிக மென்மையாக சொல்ல வேண்டுமென்றால் அது மனித வாழ்க்கையின் ஒரு மறைந்த நிதி. இங்கே அந்த 10 வரங்களை காணலாம். 1. அழுத்தத்தை குறைக்கும். நாம் உதவும் போது மனம் அமைதியாகிறது.
2. நாம் நல்லவராக மாறுகிறோம். பர்சனாலிட்டி மென்மையாகிறது. 3. மன அழுத்தம் கரைந்து போகும். Positive hormones release. 4. நம் ரெப்யூட்டேஷன் உயர்கிறது. பேசாமல் ஒரு மரியாதை கிடைக்கும். 5. சுற்றிலும் நன்மையின் வளம் உருவாகிறது. Positive environment. 7. உறவுகள் வலுவாகிறது. ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கூட கனெக்ஷன் ஃபீல் பண்ணுவாங்க. 8. நம்மை நாமே மதிக்க ஆரம்பிக்கிறோம். 9. ஒரு நாள் யாரோ நமக்கு உதவ முடிவு செய்வார்கள். Unseen benefit. 10. இது ஒரு அமைதியான பிரார்த்தனை போல செயல்படும். 10. நம் வாழ்வு அர்த்தமுள்ளதாக உணரப்படும்.
அன்புடைய நண்பர்களே, எப்படி ஆரம்பிப்பது என்று பலர் யோசிப்பார்கள். உண்மையில் சிறிய நன்மை பெரிய முயற்சி அல்ல. இதோ சில எளிய வழிகள். ஒரு புன்னகை கொடுங்க, அது மிகப்பெரிய நன்மை. டோர் ஓபன் செய்து கொடுங்க, பஸ் சீட் கொடுங்க, ஒரு நல்ல வார்த்தை சொல்லுங்க, பேரண்ட்ஸ்க்கு நேரம் கொடுங்க, ஸ்ட்ரீட் அனிமல்ஸ்க்கு தண்ணீர் வையுங்கள், தங்கியிருக்கும் இடத்தில் நலம் விசாரிக்கவும், கடையில் பணம் கொடுக்கும்போது நன்றிங்க சொல்லுங்கள், யாரும் கவனிக்காத ஒரு சின்ன உதவி செய்யுங்கள், பயமாக இருக்கும் ஒருவருக்கு நான் இருக்கேன், பயப்படாதீங்க என்று சொல்லுங்கள். இவை யாருக்கும் காஸ்ட் இல்ல, ஆனால் எஃபெக்ட் பிரைஸ்லெஸ்.
நன்மையை ஹேபிட் ஆக்க ஒரு ரகசியம் இருக்கிறது. அது டெய்லி ஒன் ஆக்ட் ரூல். ஒவ்வொரு நாளும் இன்று நான் யாருக்கு ஒரு சின்ன நன்மை செய்யப் போறேன் என்று ஒரு சிம்பிள் இன்டென்ஷன் வைத்துக்கோங்க. மார்னிங் தொடங்கும்போது ஒரு நன்றி சொல்லுங்க. நாள் முடியும் போது இன்று செய்த நன்மை என்ன என்று ரிஃப்ளெக்ட் பண்ணுங்க. போனில் ஒரு ரிமைண்டர் வைங்க. வீக்லி ஒன்ஸ் ஒரு கம்யூனிட்டி ஹெல்ப். சோஷியல் மீடியாவில் நல்லதையே போஸ்ட் பண்ணுங்க. உங்கள் குழந்தைகளுக்கு இந்த ஹேபிட்டை கற்பிக்கவும். ஒரு வாரம் செய்தால் நன்மை ஒரு பழக்கமாக மாறும். ஒரு மாதம் செய்தால் அது உங்கள் அடையாளமாக உருவாகும். ஒரு ஆண்டில் அது உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும்.
இப்போது நம்முடைய பயணத்தை சுருக்கமாக விரைந்து நினைவில் புதுப்பிக்கலாமா? நம்மால் செய்யப்படும் ஒரு சிறிய நன்மை எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று கியூரியாசிட்டியுடன் பயணம் தொடங்கினோம். ராமசாமி ஐயாவின் கதையில் உதவியில்லாத உலகம் எவ்வளவு வலியை தந்தது, உதவி கிடைத்த உலகம் எவ்வளவு நிம்மதியை தந்தது, இந்த இரண்டிலும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தோம். நன்மை நமக்கே தரும் 10 வரங்களை அறிந்தோம். அதை எப்படி நம் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவது என்பதையும் கற்றோம். அதை ஹேபிட்டாக்க சிறிய வழிகளை கண்டோம். இவை எல்லாம் சேர்ந்து சொல்லும் ஒரு உண்மை: சிறிய நன்மை ஒரு கடமை அல்ல, அது ஒரு ஆசிர்வாதம். நாம் தரும் ஆசிர்வாதம், நாம் பெறும் ஆசிர்வாதம்.
அன்புடையோரே, இன்றைய ஒரு சிறிய நன்மை பயணம் உங்கள் மனவில் ஒரு மென்மையான ஒளியை ஏற்றியிருக்கிறது என்று நம்புகிறேன்.
நம்மால் உலகையே மாற்ற முடியாது, ஆனால் நம்மால் ஒருவரின் நாளை அழகாக்க முடியும். அவர்களின் முகத்தில் ஒரு சிரிப்பை வரவழைக்க முடியும். அதே சிரிப்பு ஒரு நாள் நமக்கே திரும்பி வரும். இந்த மாதிரியான இனிய கதைகள் மற்றும் உணர்வுபூர்வமான கருத்துக்களை தொடர்ந்து பெற இந்த வீடியோவை Like பண்ணுங்க. உங்களுக்கு எந்த பகுதி மிக பிடித்தது என்று கமெண்ட்ல எழுதுங்க மற்றும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைய பயணத்தில் என்னுடன் இருந்ததற்கு நன்றி. நன்மை செய்யுங்கள், நன்மை உங்களிடம் வரும். அன்புடன் வாழுங்கள்.